இப்போது கருப்பு பேட்ச் அணிந்து பகுதி நேர ஆசிரியர்கள் அத்தனை பேரும் களத்துக்கு வந்துட்டாங்க. இப்போது முக்கிய தலைவர்கள் வந்தால் இப்போ பகுதி நேர ஆசிரியர்களோட போராட்டம் ஆரம்பமாகுது. எல்லாரும் தயார் நிலையில் இருக்காங்க. இன்னொரு பகுதி நேர ஆசிரியர் வந்து கால் அடிபட்டு வந்திருக்காரு. அவர் சார், உங்களை பேர் என்னங்க சார்?
பாபுங்க, திருப்பத்தூர் மாவட்டம்.
எந்த மாவட்டம்?
திருப்பத்தூர் மாவட்டம்.
திருப்பத்தூர். பாபு சார் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து பகுதி நேர ஆசிரியர், என்ன ஓவிய ஆசிரியராக பணியாற்றுகிறார்.
ஓவிய ஆசிரியர்.
இவர் வந்து கால் அடிபட்டிருக்கு. கால் அடிபட்டது கூட பொருட்படுத்தாமல் போராட்ட களத்துக்கு வந்திருக்காரு. அவருக்கு நம்ம பகுதி நேர ஆசிரியர் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மஞ்சுளா மேடம் வந்து இப்போ களத்தில் இருக்காங்க.
பின்னாடி ஆட்டோல வருவா. சும்மா இருக்காத கீதா, வெறுப்பேத்தாத கீதா. ஐயே.
ஓட்டு தானே இருக்கு இங்கே, அப்புறம் ஓட்டை தான் ஓகேண்டா. இன்னைக்கு நீங்க போட்டீங்கன்னா எங்க பேரை போடக்கூடாது, அவ்வளவுதான். இது என்னது எங்களுக்கு அந்த சங்கம் அவரும் தலைவர் சொன்னா அப்ப நான் எதுக்கு வந்தேன்? நான் யாரு? யார் அரஸ்ட் ஆகனா? அவ்வளவுதான். என்ன அரசு?
11வது நாள் பகுதி நேர ஆசிரியர் வந்து களம் இன்று காவல்துறையினர் அங்கங்கே தயார் நிலையில் உள்ளனர். இன்று 11வது நாள் போராட்ட கள நிலவரம். இதில் வந்து மாற்றுத்திறனாளி செல்வம் சார் இவர் வந்து கிட்டத்தட்ட தொடர்ந்து 11 நாட்கள் வந்து களத்தில் இருந்து இந்த களம் வெற்றி அடையாமல் போக மாட்டேன்னு உறுதியாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு நம் பகுதி நேர ஆசிரியர் சார்பாக நன்றிகள். இப்போது ஒரு சில மணி துளியில் வந்து கைது நடவடிக்கை நடைபெறும். எல்லாரும் தயார் நிலையில் உள்ளனர்.
இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறது 11வது நாள் போராட்ட களம். மகளிர் நிறைய பேர் வந்திருக்காங்க. போராட்ட களம் எப்படியாவது வெற்றி பெறணும், நம் கோரிக்கை நிறைவேறணும். இதுதான் பகுதி நேர ஆசிரியர், அத்தனை பகுதி நேர ஆசிரியர்களோட ஆசையும் கனவும்.